அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணிக் கடிகை பதிவேற்றம் இருபது, செய்யுள் பதினெட்டு. மனை காக்கம் மாண்ட மகளிர் ஒருவன் வினை காக்கம் செவ்வியனாதல் சினச் செவ்வேல் நாட்டாக்கம் நல்லனில் வேந்தென்றல் கேட்டாக்கம் கேளீர் ஒரீஇ விடல். நல் இயல்பு கொண்ட பெண்களால் அந்த குடும்பமே பெருமையடையும், சிறப்படையும். நல்ல முறையிலே படப்பை படை பயிற்சி சிறப்பாக கொண்டவன் போரில் வெற்றியை பெறுவான். நீதி வழுவாத செங்கோலை உடைய அரசன் தன்னுடைய நாட்டை உயர்த்துவான். அதே நேரம் உறவினரை ஒதுக்கியவன் கேட்டினை அடைவான் என்று சொல்லுகிற செய்யுள். பெண்கள் தான் ஒரு குடும்பத்திற்கு அழகு என்பதனால் நல்ல இயல்பு கொண்ட பெண்கள் அந்த குடும்பத்தினுடைய சிறப்பை மென்மேலும் உயர்வடைய செய்வார்கள். எதற்குமே பயிற்சி தேவை. அதுபோல் போர் பயிற்சியை சிறப்பாக பெற்றவன் போரில் வெற்றியை அடைவான். ஒரு அரசன் என்றால் நீதி வழுவாமல் தன்னுடைய செங்கோல் தன்மையை காப்பாற்றுபவனாக இருக்க வேண்டும். அப்படி இருப்பானாகில் அவன் அந்த நாட்டை உயர்த்துவான். உறவினரே வேண்டாம், நான் மட்டும் என் குடும்பம் மட்டும் வாழ்ந்தால் போதும் என்று நினைக்கிற ஒருவன் கண்டிப்பாக கேட்டினை அடைவான் என்று சொல்லுகிற செய்யுள் இந்த செய்யுள். மீண்டும் அந்த செய்யுளை பார்ப்போம். மனை காக்கம் மாண்ட மகளிர் ஒருவன் வினை காக்கம் செவ்வியனாதல் சின செவ்வேல் நாட்டாக்கம் நல்லனில் இவ் வேந்தென்றல் கோட்டாக்கம் கேளீர் ஒரீஇ விடல். நன்றி, வணக்கம்.